நீலகிரி மாவட்டம் ஊட்டி காந்தல் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பட்டியல் அணி சார்பில் பட்டியல் அணி தலைவர் தங்கம் ஏற்பாட்டில் அம்பேத்கர் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக செயற்குழு உறுப்பினர் போஜராஜன், மாவட்ட துணைத் தலைவர் பரமேஸ்வரன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்வின் போது 100 தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை, கையுறை, முகக்கவசம் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. தூய்மை பணியாளர்களின் சேவையை பாராட்டி அவர்களுக்கு தேவையான அடிப்படை பாதுகாப்பு வசதிகள் வழங்கப்படுவது சமூக பொறுப்பின் ஒரு பகுதியாகும் என அவர்கள் தெரிவித்தனர்.
நல்லபடி செய்யுங்க, நல்லதே செய்வோம், எல்லாம் இணைந்து செய்வோம்.
சார், கொஞ்சம் திரும்புங்க மாமா, திரும்புங்க.
அதை தான் சொல்லணும். அந்த ஒரு லைனை வர.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.